உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று காலையில் நேற்றிரவு வெளிவந்த முக்கியமான நாட்டின் செய்திகள் தொடர்பில் இந்த காணொலியில் பார்க்கலாம். இயற்கையின் சீற்றத்தால் இலங்கை நாடு வரலாறு காணாத பேரழிவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. நாடு முழுவதிலுமிருந்து அழுகுரல்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றன. ஆங்காங்கே மனித உடல்கள் கரையொதுங்கி வருகின்றன, கண்டுபிடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மலையகத்தில் புயல் நீங்கிய பின்பும் தற்போது வரை நேற்றிரவும் கூட மண் சரிவுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றிரவு தூங்கச் சென்றவர்கள் இன்று அதிகாலை தூங்கச் சென்றவர்களின் ஊரே இல்லாத சில சம்பவம், ஊரே மண் சரிவில் சிக்கி இல்லாமல் போன சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாட்டின் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்புகள் கிட்டத்தட்ட 300 தாண்டி சென்று கொண்டிருக்கின்றது. நாட்டில் மொத்தமாக பாதிக்கப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை 10 லட்சத்துக்கும் அதிகமாகியுள்ளது. ஒரு சில ஊர்கள் நகரங்களுடனான தொடர்புகள் முற்றாக இல்லாமல் போயிருக்கிறது. இல்லாமல் போயிருந்த சில தொடர்புகள் தற்போது கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்கள் குருவி சேர்ப்பதை போன்று சேர்த்து கட்டிய வீடுகள், வாங்கிய வாகனங்கள் என மிகவும் பெறுமதியுடைய பல சொத்துக்கள் நாசமாக்கப்பட்டிருக்கின்றது. ஆற்று படுக்கைகளிலிருந்து பெறுமதியுடைய வாகனங்கள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மரங்களிலும் வீட்டின் கூரைகளிலும் நின்று மக்கள் தங்களை மீட்குமாறு கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாடு முழுவதிலும் குறிப்பாக வடமாகாணத்தில் உள்ள பல குளங்கள் உடைப்பெடுத்துள்ளன. இதனால் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்க ஆரம்பித்துள்ளன. மக்கள் தங்கள் இடங்களிலிருந்து வேறு இடங்களுக்கு இடப்பெயர்வை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக இந்த புயலின் தாக்கம் காரணமாக முழு நாடும் பெருத்த பேரழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே இன்றைய தினம் நாட்டினுடைய மழை மேகங்கள் நீங்கி ஓரளவு சூரிய ஒளி நாட்டுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு சில பகுதிகளில் அதிகமான வெள்ளம் வழிந்தோடி இருக்கிறது. மக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியிருந்தும் மேலும் சில பகுதிகளில் வெள்ளம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே நாட்டினுடைய ஜனாதிபதி நேற்றைய தினம் நாட்டு மக்களுக்கு அவசர உரையொன்றை ஆற்றியிருந்தார். குறித்த உரையிலே அவர் மிகவும் தீர்மானமான பல விடயங்களை கூறியிருந்தார். கடந்த 3 நாட்களாக தூக்கமின்றி நாட்டின் ஜனாதிபதி மிகவும் இடருக்குட்பட்ட சில பிரதேசங்களை அடையாளம் கண்டு அப்பகுதிகளுடன் நேரடியாக தொடர்பினை ஏற்படுத்தி அந்த பகுதிகளிலிருந்து மீட்பு நடவடிக்கைகளை நேரடியாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில் அவர் நேற்றைய தினம் ஆற்றிய உரையின் சாராம்சமாக சுதந்திரமாக நிவாரணம் வழங்க தடையாக இருக்கும் சகல சுற்று நிரூபங்களையும் மாற்றுவதாக கூறியுள்ளார். கிட்டத்தட்ட 500 லட்சம் ரூபாய் வரை பிரதேச செயலாளர்கள் சுதந்திரமாக செலவு செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கலாம் என கூறியுள்ளார்.
3000 கோடி ரூபாய் தயாராக இருக்கின்றது. நாட்டை மீள கட்டியெழுப்புவதற்காக வலுவான ஒரு பொது நிதியம் உருவாக்கப்படும் என கூறியுள்ளார். பல்வேறு நாடுகளிடமிருந்து உதவிகள் கோரப்பட்டுள்ளது. அரசியல் வேறுபாடுகளை களைந்து நாட்டை கட்டியெழுப்புவோம், அதற்கு பின்னர் நாம் அரசியல் செய்து கொள்ளலாம். காலம் வலிமையானது, அனைவருக்கும் நாம் நிவாரணம் வழங்குவோம் என நாட்டு மக்களுக்கு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த உரையை நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வழங்கியிருந்தார். இந்த நிலையில் நாட்டில் நேற்றிரவு மற்றும் இன்று காலை வரையில் கிடைக்கப்பெற்ற செய்திகளின் தொகுப்பை பின்வருமாறு பார்க்கலாம். நேற்று மாலை 6 மணியான நிலவரப்படி மோசமான வானிலை காரணமாக இலங்கையில் 334 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 370 பேருக்கு அதிகமாக காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேற்றிரவு கொத்மலை அணை உடைக்கப் போவதாகவும் கீழ்நில கிராமங்கள் நகரங்கள் நீரில் மூழ்கப் போவதாகவும் ஒரு வதந்தி பரவியிருந்தது. இதனை அடுத்து இரவிரவாக மக்கள் முண்டியடித்துக் கொண்டு தங்கள் பிரதேசங்கள் நகரங்களை விட்டு வெளியேறிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகியிருந்தது. தற்போது அது போலியான செய்தி என்ற உண்மை வெளியாகியுள்ளது. கொத்மலை அணை உடைந்து விட்டதாக பரவிய செய்திகளில் எந்த உண்மையுமே இல்லை என கொத்மலை நீர்த்தேக்கத்திற்கு பொறுப்பான பொறியியலாளர் அறிவித்துள்ளார். நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு 2 அடி திறக்கப்பட்டுள்ளதாகவும் வினாடிக்கு 80 கனமீட்டர் தண்ணீர் வெளியேறுவதாகவும் இது நீர்த்தேக்கத்தின் மிகவும் சாதாரண ஒரு நிலைமை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மாவிலாறு அணை உடைத்ததால் மூதூர் உள்ளிட்ட திருகோணமலையின் பல பிரதேசங்கள் வெள்ளக்காடாக மாறியுள்ளன. மக்கள் கிராமங்களை விட்டு முற்றுமுழுதாக வெளியேறியிருக்கிறார்கள். வீட்டின் முகடு மட்டும், அதாவது மேற்கூரை மட்டும் வெள்ளம் வந்திருக்கின்றது. இந்த நிலையில் விமானப்படையின் உதவியுடன் மட்டுமே குறித்த பகுதியில் மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கிட்டத்தட்ட நேற்று மட்டும் 211 பேரை விமானப்படையினர் மீட்டிருந்தனர். மேலும் முக்கியமான விடயமாக மாவிலாறு பகுதியில் இடம்பெறும் மீட்பு நடவடிக்கைகளை ஜனாதிபதி அனுர நேரலையில் நேரடியாக கண்டு அவர்களுக்கு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு அங்கு நடைபெறும் மீட்பு பணிகளை கண்காணித்துக் கொண்டிருக்கின்ற காட்சிகளும் வெளியாகியுள்ளது. மேலும் கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் சூறாவளி நாட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்த போது யாழ்ப்பாணத்திலிருந்து சென்ற பேருந்திலிருந்து 69 பேருக்கும் அதிகமான மக்கள் வெள்ளத்தில் சிக்கியிருந்த வேளை ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டிருந்தார்கள். இந்த மீட்கப்பட்ட சம்பவத்தில் ஒரு இளைஞனை காணவில்லை என அவரது குடும்பத்தினர் மிகவும் சோகமான செய்தியை பதிவிட்டு அவரை கண்டுபிடித்து தருமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். குறித்த பகுதியில் வெள்ளம் பற்றி விபத்துக்குள்ளான குறித்த பேருந்தும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன் காட்சிகளின் கோர முகத்தை இந்த காணொலியில் நீங்கள் காணலாம். வடக்கு மாகாணத்தின் மன்னார் மாவட்டத்தில் அமைந்துள்ள குஞ்சுக்குளம் எனும் ஒரு கிராமத்தில் பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அருவியாற்றின் தாக்கத்தினால் குறித்த பகுதிகள் முழுவதுமாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இந்த நேரத்தில் வெள்ளம் வீட்டின் கூரைக்கு மேல் வந்தும் ஒரு வீட்டின் மேல் தளத்தில் தங்கியிருந்த மூவர் பாதுகாப்பாக ஹெலிகாப்டரினால் மீட்பு படையினரால் மீட்கப்பட்டுள்ளார்கள். குறித்த சம்பவம் தொடர்பான காணொளிகளும் இணையதளங்களில் வைரலாகி வருகின்றது.
மேலும் சற்று முன்னர் கிடைத்ததாக ஒரு முக்கியமான பேரிடி செய்தியும் வெளியாகியுள்ளது. வடக்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மேலும் பலத்த மழை பெய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதாவது இன்று 1ஆம் தேதி வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. டிட்வா சூறாவளி புயல் காங்கேசன்துறைக்கு வடக்கே சுமார் 210 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் மற்றும் காற்று 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பாரிய அழிவுகளை சந்தித்துள்ள மக்கள் இந்த மழையிலிருந்தும் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கையாக செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களத்தால் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் இடம்பெறும் மீட்பு நடவடிக்கைகளுக்காக உலங்கு வானூர்திகள் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இலங்கைக்கு உதவி செய்துள்ள அண்மை நாடுகளான இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளிலிருந்தும் ஹெலிகாப்டர்கள் வரவழைக்கப்பட்டு மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் பாகிஸ்தான் விமானப்படையின் ஹெலிகாப்டர் Z9 உலங்கு வானூர்திகள் இலங்கையில் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு 2-3 தினங்களாக உணவின்றி இருக்கின்ற ஒரு சில மக்களுக்கு உணவுப் பொதிகளை வழங்கி வைக்கின்ற காட்சிகளும் இணையதளங்களில் வைரலாகி வருகின்றது. மேலும் ஒரு சோக சம்பவம் ஒன்று தமிழர் பகுதியொன்றில் இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி சுண்டிக்குளம் பகுதியில் காணாமல் போயிருந்த 5 கடற்படை வீரர்களை தேடும் நடவடிக்கை நேற்றைய தினம் முழுவதுமாக இடம்பெற்றிருந்த நிலையில் இன்று காலை பெரும் சோக செய்தி ஒன்று கிடைத்துள்ளது. குறித்த 5 கடற்படை வீரர்களும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்கள். நீரோடையை விரிவுபடுத்துவதற்கான பணியில் ஈடுபட்டிருந்த போது ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக இந்த துயரச் சம்பவம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்களுடைய புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. இது மட்டுமின்றி நேற்றைய தினம் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஹெலிகாப்டர் ஒன்று பாரிய விபத்தில் சிக்கி அதிலிருந்த விமானி உயிரிழந்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. நேற்றைய தினம் மீட்பு பணியில் அயராத 2 நாட்களாக தொடர்ச்சியாக பணியில் ஈடுபட்டிருந்த ஹெலிகாப்டரும் அதனுள் இருந்த 4 வீரர்களும் நேற்றைய தினம் தரையிறங்க முற்பட்ட வேளை குறித்த பகுதியில் இருந்த மரத்தின் கிளை ஒன்றிலும் மோதி மேலும் இயந்திர கோளாறு காரணமாக ஹெலிகாப்டர் லுணுவில பிரதேசத்தில் ஆறொன்றில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியிருந்தது. குறித்த விமானத்தில் இருந்த காயப்பட்ட வீரர்களை மீட்கும் நடவடிக்கையில் மேற்கொள்ளப்பட்டு வைத்தியசாலைக்கு அவர்களை அழைத்துச் சென்றிருந்த நிலையில் வைத்தியசாலையில் வைத்து குறித்த ஹெலிகாப்டரின் விமானி உயிரிழந்துள்ளார். விங் கமாண்டர் நிர்மல் சியம்பலாப்பட்டி என்ற விமானியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த விமானிக்கு ஒரு மகன் உட்பட ஒரு இளம் குடும்பம் இருப்பதாகவும் அந்த குடும்பத்தின் புகைப்படங்களும் சோகமான செய்தியாக இணையதளங்களில் வைரலாக பரவி கொண்டிருக்கின்றது. இவ்வாறு முல்லைத்தீவு பகுதியிலும் பெரும் சேத விவரங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் முல்லைத்தீவு நாயாற்று பாலம் கீழிறங்கியதில் முற்றாக அப்பகுதியிலான போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்குலாய் திருகோணமலை மற்றும் பிரதான வீதியான செம்மலை பகுதியில் உள்ள நாயாற்று பாலமே இவ்வாறு கீழிறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் கொக்குலாய், கொக்கு தொடுவாய், கருநாட்டங்கேணி, திருகோணமலை பகுதிகளுக்கான போக்குவரத்து முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் மலையகம் தொடர்பான ஒரு சோக சம்பவம் ஒன்று இணையதளங்களில் வெளியாகி மேலும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரம்புக்கெல விலானகம மண்ணில் புதைந்து போன ஒரு கிராமம் தொடர்பான செய்தியே அதுவாகும். நேற்று முன்தினம் இரவு நடுச்சாமத்தில் முழு ஊருமே தூக்கத்தில் அயர்ந்து போயிருந்த தருணம் நள்ளிரவு 1:30 மணியளவில் சுமார் 50 வீடுகளிலும் அந்த வீடுகளில் உறக்கத்தில் இருந்த 50 குடும்பங்களையும் மரணம் விழுங்கிய துயரம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கடும் மழையினால் பிடிமானம் இழந்திருந்த மண்மேடுகள் சரிந்து வந்து அவர்களது ஊரின் மீது விழுந்து பல வீடுகள் முழுமையாக விழுங்கிக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. உள்ளே மனிதர்கள், குழந்தைகள், முதியோர்கள், நோயாளர்கள் எல்லோரும் இருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. எனினும் குறித்த பகுதியில் இவ்வாறான அனர்த்தம் ஏற்பட்டது வெளி உலகத்துக்கு தெரியாத நிலையில் 6 மணித்தியாலங்களுக்கு பின்னரே குறித்த பகுதியில் மீட்பு பணிகள் இடம்பெற ஆரம்பித்திருந்ததாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. இதுவரையில் 15 பேரின் உடல்கள் மட்டுமே தோண்டி எடுக்க முடிந்துள்ளதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிட்டத்தட்ட 50 குடும்பங்களைச் சேர்ந்த 200 அல்லது 180 பேரளவில் இந்த கிராமத்தில் மண் சரிவினால் காவு கொள்ளப்பட்டிருக்கலாம் என அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிளிநொச்சி பகுதியின் அலியா மருதமடு, கனகராயன் ஆகிய குளங்களின் வால்கட்டு வெட்டப்பட்டுள்ளது. வவுனிக்குளம் மற்றும் அராலி உவர் தடுப்பணைகளின் நேற்றைய நிலைமை ஆகியவற்றை உள்ளடக்கி வடக்கு மாகாண நீர்ப்பாசன திணைக்களத்தால் குறித்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு கீழ்நில மக்களை பாதுகாக்கும் பொருட்டும் குளத்தின் அணைகளை பாதுகாக்கும் பொருட்டும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவித்துள்ளன. இன்னும் சிறப்பாக இந்த பெரும் துயரத்திலே முக்கியமான மக்கள் கண்டுகொள்ளாத மேலும் சில துயர சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. வீடுகளில் வளர்க்கப்பட்டிருந்த ஆடுகள், மாடுகள், கோழிகள் உட்பட நாய்கள் உட்பட பல வளர்ப்பு விலங்குகள், கால்நடைகள் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்துள்ள சம்பவங்கள் நாடு முழுவதிலும் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் மன்னாரிலிருந்து கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மன்னாரில் கிட்டத்தட்ட 800க்கும் அதிகமான மாடுகள் இந்த வெள்ள அனர்த்தத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெள்ளம் காரணமாக யானைகள் கூட வெள்ளத்தில் சிக்குண்டு உயிரிழந்த சம்பவங்களும் பதிவாகியுள்ளதுடன் வெள்ள அனர்த்தத்தில் சிக்கி கடலுக்குள் சென்ற யானைகள் மீட்கப்பட்டிருந்தது. வெள்ள காட்டுக்குள் சிக்கிய யானைகளும் மீட்கப்பட்டிருந்த காட்சிகள் வெளியாகியிருந்தது. பல நாய்கள் வெள்ளத்தில் தத்தளித்த போதும் ஒரு சில நல்லுள்ளங்கள் குறித்த நாய்கள் பூனைகளை காப்பாற்றிய வீடியோக்களும் வெளியாகியிருந்தது. எனினும் காப்பாற்றியதை தவிர பல கால்நடைகள், வளர்ப்பு பிராணிகள், செல்ல பிராணிகள் உயிரிழந்துள்ள சம்பவமும் பதிவாகியுள்ளது. மேலும் மலையகத்தின் அத்தனை வீதிகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக மலையகத்திலிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மண் தாளிறக்கம் காரணமாக செப்பனிடப்பட்டிருந்த பல வீதிகள் மூடப்பட்டுள்ளதாகவும் தாளிறங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வெள்ளத்தினால் அடித்துச் செல்லப்பட்ட வீதிகள் உட்பட ரயில் தண்டவாளங்களும் சேதம் ஏற்பட்டுள்ளது.
மேலும் ஒரு சில பகுதிகளில் போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது. உதாரணமாக யாழ்ப்பாணம் கொழும்பு பேருந்து போக்குவரத்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கரையோர வீதிகள், பிரதான வீதி, புத்தளம் வீதி மற்றும் களனி வீதி ஆகிய புகையிரத வீதிகளின் புகையிரத சேவைகள் மட்டுப்பட்ட நிலையில் இன்று முதல் குறித்த புகையிரத சேவைகள் வீதிகளை சீரமைப்பு செய்த பின் ஆரம்பிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு இந்தியாவிடமிருந்து இலங்கைக்கு மேலும் 10 டன் அனர்த்த நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையிலே சூறாவளி தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்த வேளையிலே உடனடியாக நிவாரணப் பொருட்களை ஏற்றி வந்த விமானத்தை அடுத்து மீண்டும் தற்போது நேற்றிரவு மேலும் ஒரு விமானம் நிவாரணப் பணிகளுக்காக இலங்கைக்கு நிவாரணப் பொருட்களுடன் அனுப்பப்பட்டுள்ளது. முல்லைத்தீவின் மிகவும் பிரபலம் பெற்ற வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோவில் முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. குறித்த கோவிலை சுற்றியுள்ள அந்த ஊர் முழுவதும் வெள்ளத்தால் மூடியுள்ள காட்சிகளும் இணையதளங்களில் வைரலாகியுள்ளது. எனினும் இன்றைய தினம் வெள்ளத்தின் உயரம் சற்று குறைந்து வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சற்று முன்னர் கிடைத்த செய்தியாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சகத்தின் கீழ் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்கள், தொழிற்கல்வி நிறுவனங்களின் அனைத்து கல்வி நடவடிக்கைகளும் 2025 டிசம்பர் 8ஆம் தேதி வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாணத்தின் வேலணை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட புங்குடுதீவு மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 22 குடும்பங்களைச் சேர்ந்த 62 நபர்கள் புங்குடுதீவு மத்திய கல்லூரியில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. கிளிநொச்சியில் 4789 குடும்பங்களைச் சேர்ந்த 15,000க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் 26 இடைக்கால முகாம்களில் 3700க்கும் மேற்பட்டவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சமைத்த உணவுகள் மற்றும் அனைத்து சுகாதார வசதிகள் அரசாங்கத்தின் சுற்றுநிரூபங்களுக்கு அமைவாக பிரதேச செயலாளர்கள் மற்றும் கிராம சேவையாளர்கள் முன்னெடுத்து வருகின்றனர். இதேபோன்று கிளிநொச்சியினூடாக வட்டக்கச்சி செல்லும் பிரதான வீதியின் ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு அருகில் வீதியின் குறுக்கே பாதிப்பு ஏற்பட்டதன் காரணமாக அந்த வீதியும் முழுமையாக மூடப்பட்டுள்ளது. எனவே மக்கள் மாற்று வீதியை பயன்படுத்துமாறு கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மிகவும் முக்கியமான விடயமாக இலங்கையில் உள்ள உறவுகளின் தொடர்புகள் இழந்து வெளிநாட்டு சொந்தங்கள் பலர் தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எனினும் ஓரிரண்டு நாட்களில் மின்சாரமும் வழமைக்கு திரும்பி தொலைபேசி வலையமைப்புகளும் வழமைக்கு திரும்பும் என உறுதிமொழி அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் முக்கியமாக நாட்டில் ஏற்பட்டிருந்த இந்த அசாதாரண சூழ்நிலையில் இந்த காலநிலை மாற்றம், டித்வா புயலின் தாக்கம் தொடர்பான அறிவுறுத்தல்கள், காலநிலை முன்னறிவிப்புகள் தொடர்பில் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்ட பேராசிரியர் நா. பிரதீபராஜா வழங்கியிருந்த செய்திகள் நாட்டு மக்களுக்கு மிகவும் பலனுள்ளதாக அமைந்திருந்தது. அவருக்கு இந்த L24 tamil சார்பாக நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் குறிப்பாக நாடெங்கும் வெள்ள அனர்த்தத்தினால் இடம்பெயர்ந்துள்ள மக்களுக்கு பலரும் நிவாரண உதவிகளை வழங்கி வருகின்றார்கள். பலரும் சமைத்த உணவுகளை வழங்கி வருகின்றார்கள். குறித்த மக்களுக்கு உறுதுணையாக நிற்கும் அவர்களுக்கும் எமது ஊடகம் சார்பாக பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றோம். தொடர்ச்சியாக L24 தமிழுடன் இணைந்திருங்கள். நன்றி.